ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ட்ரீமாக தாங்க இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து நல்லா வந்து எடுத்துக்காட்ட சொல்லலாம். மெயினாக விஜய் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மனசளவில் மல்லியை வந்துட்டு தன்னோட ஒய்ஃபை நினச்சது மட்டும் இல்லாமல் அவள் கண்டிப்பாக இந்த விஷயம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி உறுதியாக தாங்க சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் மல்லியோட ட்ரீமாக கூட இருக்கலாம். ஆனால் இல்லாட்டாலும் இந்த பேய் இருக்கா பார்த்தீங்களா, இந்த சுடர், இவங்களோட ட்ரீமாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் விட்றாங்க. நான் உன்னை வச்சு நான் எப்படியா அவர் விஜயை வச்சு நான் வீட்டை விட்டு துரத்துறேன் பாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்த சுடர். அதே மாதிரி இவங்களும் தாலி எடுத்து காமிச்சு இந்த தாலி வந்து கட்டினது அவர் தான். ஸோ பார்க்கலாம், இந்த தாலி என் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் நீ என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட ட்ரீமாக மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா வந்து இது மட்டும் உண்மையாக காமிச்சாங்க அப்படின்னா திரும்பவும் யார் இந்த சீரியல் பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் தாங்க. என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் விஜய் மல்லிக்கு சண்டை வருது, விஜய் வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க, திரும்ப வராங்க, விஜய் ஏற்றுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியே தான் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய தடவை மல்லி வீட்டை விட்டு போயிட்டாங்க, அப்புறம் வந்து அவங்களே திரும்ப கூட்டிகிட்டு வராங்க, விஜய் வீட்டுக்கு போய் நின்றுட்டு இருக்காருங்கிற மாதிரி நிறையா நம்ம பார்த்துட்டோம். ஸோ இனியாவது கதைக்களம் வந்து கண்டிப்பாக மாறியே ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் நினைக்கிறதுங்கிறத விட வியூவர்ஸும் எல்லாருமே அதுதான் நினைக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயை தான் சொல்லலாம். ஏன் எதுக்காக நான் விஜய் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் விஜய் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி வந்து நிஷா கிட்டேயும் வந்து ஃபோனில் பேசியிருப்பார். நிஷா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஒய்ஃப் பற்றி டீட்டெயில் கேட்கும்போது நீங்கள் எதுக்கு எனக்கு கால் பண்ணுறீங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிஷாவே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, உங்கள் ஒய்ஃப் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா செய்கிறா, அவள் தான் எங்கள் அக்காவை வந்து தொலைச்சிட்டா அப்படிங்கிறெல்லாம் சொல்லும் போது கூட மல்லி பேசவே இல்லைன்னா கூட அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாரு விஜய், கண்டிப்பாக மல்லி வந்து பண்ணியிருக்க மாட்டா, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் அவ மேலே பொறாமப்பட்டு இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விடுவாங்க. அப்பவும் சொல்லி நான் பொறாமப்படுறேன், நான் என்ன மாமா நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் நம்பவே மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இப்போ இதுலேருந்தே நல்லாவே தெரிஞ்சுக்கலாம், மல்லி வந்து இது என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து மல்லி சொல்லாமலேயே வந்துட்டு விஜய் மனசில் வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டான்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலைமையும் வந்துட்டு மல்லியை வந்துட்டு வீட்டை விட்டு துரத்த மாட்டார், தீர விசாரிக்க தான் செய்வார். அந்த தீர விசாரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அப்பவும் வந்து இவங்க சுடர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜய் கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா சுடர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனோகர் தான் டவுட் பண்ணாரு, நான் டவுட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற கட்டத்தில் வந்து அந்த மாதிரி தான் சுதனமாக சொல்லி ஆகணும். ஏன்னா விஜய்க்கு வந்து இந்த ரேணுகா மேலே டவுட் அப்படிங்கிறது ஒரு பர்சன் கூட வராத சூழ்நிலையில இப்போ மல்லி இதை சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நடக்கிற ட்ரீமுங்கிறது வந்து ரியல் லைஃப்ல நடக்கிற கூட சான்சஸ் நிறையவே இருக்கு.
ஸோ அதனால் மனோகர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஆற விடலாம்னு சொன்னார் பார்த்தீங்களா, அது உண்மைதான். ஸோ அதனால விஜய் கிட்ட சொல்லணும். ஆனால் மனோகர் அண்ணா தான் பண்ணார். ஸோ அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே டவுட்டை பட்டதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் எனக்கும் கொஞ்சம் டவுட்டு தாங்க அப்படி லைட்டாக அவங்க வந்து ஒரு டவுட் படுற மாதிரி கூட சொல்லலாம். பட் ஆனால் இது இவ தான் சுடர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோமோவில் காமிச்ச மாதிரி சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நடக்கக்கூட சான்சஸ் இருக்குது. நடக்குமாங்கிறத விட அவர் ரொம்ப மனசளவில் வந்து நொந்து போயிடுவார். மல்லியை வந்து எந்த அளவுக்கு தூக்கி மேலே வச்சாரோ அந்த அளவுக்கு ஒரு சமயம் அப்போ நம்ம முன்னாடி தான் இவெல்லாம் நடிக்கிறாளோ என்னவோ, அது ஏற்றி விட்றதுக்கு தான் ராஜி ரஞ்சிதாலாம் இருக்காங்க பாருங்க. ஸோ கண்டிப்பாக ஏற்றி விட்டுருவாங்க. ஸோ நீ இருக்கும்போது தான் அவன் நடிக்கிறா, நீ போனதுக்கப்புறம் வெண்பாவையும் கொடுமைப்படுத்துறா, உன் பொண்டாட்டியான ரேணுகாவையும் கொடுமைப்படுத்துறான்னு வேணாலே ஏதோ போட்டு கொடுப்பாங்க. என்னதான் அவங்க போட்டு கொடுத்தாலும் வந்து அந்த ராஜிங்கிறவங்கள வந்து இவர் நம்ப போகிறதில்ல. மனசளவில் இருக்க சின்ன நெருடலாக இருக்கும். ஸோ அந்த நெருடலை தடுக்கிறதுக்கு வந்து மல்லி இந்த மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்கும். ஒரு விதத்தில் வந்து இந்த சுடர் கூட நினைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க எப்படியாவது நான் உன்னை வந்து விஜய் விட்டே வந்து வீட்டை விட்டு துரத்துறேன் பாருடிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது இந்த ட்ரீம் வரக்கு கூட சான்சஸ் இருக்குது. அப்பாடா நம்ம வந்து யாரு, நம்ம பெரிய கிங் ஆச்சே, கதிரேஷனோட பொண்ணாச்சே, அதுவும் இல்லாமல் இவருக்கு ரொம்ப பிடிச்சிதானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன இவங்க சொன்னாலும் அவங்க நம்ப தான் போவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இந்த விஜய் கிட்ட சொல்றதா வந்து கனவு கூட கண்டிருக்கலாம். ஆனா ரியலா விஜய் கிட்ட இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க அப்படின்னா மல்லி சொல்ல மாட்டாங்க. மல்லி சொல்லாம இவங்க மட்டும் பாருங்க விஜய் இந்த மாதிரி எல்லாம் சொல்றா, என்ன சுடர் சுடர்னு சொல்றான்னா எனக்கு அவ பத்தி தெரியும் ரேணுகா, என்னதான் நீ என்னோட பொண்டாட்டியாவே இருந்தாலும் அவ அப்படி சொல்ல மாட்டாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியே சொல்லியிருந்தா அவ மனசளவுல சொல்லியிருக்க மாட்டா. அவளுக்கு ஏதாவது சின்ன டவுட் கூட இருக்கலாம். ஏன்னா முதல்ல சொன்னா 7 பேர்ல ஒருத்தர் கூட இருக்கலாம் இவங்க, நானும் கூட நினைச்சிருந்தா. பட் ஆனா வந்து நீ தான் என்னோட ஒய்ஃப்னு சொல்லி நாங்க 2 பேர் டிசைட் பண்ணி கூட்டிட்டு வந்தோம். ஸோ அதனால கூட வந்து அதாவது மனோகர் அங்கிள் சொல்றதுனால மட்டும் இவளும் வந்து நம்பி உன்னை சொல்றதா கூட இருக்கலாம். அதனால அவளை நீ தப்பா நினைக்காதன்னு சொல்லலாம். ஸோ என்ன இருந்தாலும் சரி மல்லி இவர் வந்து விட்டு கொடுக்க மாட்டாரு அப்படின்னே நம்பலாம். ஆனாலும் வந்து அவங்களோட ஒன்னா மல்லியோட டவுட் ட்ரீமா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ரேணுகாவோட ட்ரீமா இருக்கலாம். இந்த 2 பேரோட ட்ரீமா மட்டும்தான் இருக்கும். திரும்பவும் வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து மனசளவுல இந்த அளவுக்கு பெரிய கிளாஷ் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து கம்மி தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.